Tamil திரையுலகில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் அஜித் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் விடாமுயற்சி திரைப்படம். இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கியிருந்த இந்த திரைப்படம் வந்து பெரிதும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில், பெரும் விடாமுயற்சிக்கு மத்தியில் வந்து கடந்த வாரம் வெளிவந்தது. இந்த திரைப்படம் தற்பொழுது மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. இருந்தாலும் தற்போது 7 நாட்கள் ஆகியுமே வந்து உலகளவில் இருக்கிற எல்லா திரையரங்குகளையுமே வந்து இந்த திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கு. எந்த திரையரங்குகளையும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கல. அஜித்தோட நடிப்பு மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் அர்ஜுன், ரெஜினா மற்றும் ஆரோ ஆகியோருடைய நடிப்பும் வந்து ரசிகர்கள் பாராட்டிட்டும் வராங்க. எமோஷனல் ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவான இந்த திரைப்படம் வந்து முதல் நாள்ல இருந்தே வந்து நல்ல வசூலை பெற்றுட்டு வருது. வரும் வாரங்களையும் வந்து 12 திரைப்படங்கள் வந்தாலும் அந்த படங்கள் எதுவுமே வந்து அந்தளவுக்கு பெரிய திரைப்படங்கள் இல்லாதனால அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம் மட்டும்தான் பெரிய திரைப்படம்ன்றதுனால இந்த திரைப்படம் இந்த வாரமும் வந்து தொடர்ந்து திரையரங்களில் எடுக்காமல் ஓடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் மூலமாக வெற்றிகரமாக 7 நாட்களில் கடந்திருக்கிற நிலையில் 7 நாட்களில் உலகளவில் இதற்கும் செய்துள்ள வசூல் குறித்த தகவலும் வந்து வெளிவந்திருக்கு. அதன்படி 7 நாட்களில் உலகளவில் வந்து 140 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் 7 நாட்களில் வந்து 86 கோடிகள் வந்து வசூல் செய்திருப்பதாகவும் கூடிய விரைவிலே வந்து 100 கோடி எட்டும்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.